ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
ரெண்டு ஸ்பூன் போதும். லயன் டேட் சிரப். இதுல அயன், ஃபைபர், விட்டமின்ஸ், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு.
Lion Date Syrup.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
ஆர் எஸ் எஸ் எனக்கு கற்றுத்தந்தது இதுதான். உண்மையான விமர்சனம் நம்மை முன்னேற்றும். அமெரிக்க பாட்காஸ்ட் லெக்ஸ் ஃப்ரிட்மேன் டில்லியில் பிரதமர் மோடியை சந்தித்தார். அவரது கேள்விகளுக்கு பிரதமர் மோடி பதில் அளித்தார். என்னை விமர்சிப்பதை நான் வரவேற்கிறேன். உண்மையில் உங்களிடம் ஜனநாயகம் இருந்தால் விமர்சனங்களை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். விமர்சிப்பவர்களை எப்போதும் நெருக்கமாக வைத்துக் கொள்ளுங்கள் என்று வேதங்கள் சொல்கின்றன. விமர்சகர்கள் நெருங்கிய நண்பர்களாக இருக்க வேண்டும். ஏனென்றால் உண்மையான விமர்சனத்தால் நீங்கள் விரைவாக முன்னேறலாம். சிறந்த புத்திசாலித்தனத்துடன் ஜனநாயக முறையில் வேலை செய்யலாம். என் மீதான விமர்சனங்களை வரவேற்கிறேன். அது கூர்மையானதாக, பொருள் பொதிந்ததாக இருக்க வேண்டும். ஆனால் என்ன குறை என்றால் இப்போது நாம் பார்ப்பது உண்மையான விமர்சனமே கிடையாது. உண்மையான விமர்சனத்திற்கு முழுமையான ஆராய்ச்சியும் பகுத்து ஆய்வதும் தேவை. அது பொய்களிலிருந்து உண்மையை கொண்டு வர வேண்டும். ஆனால் இன்று குறுக்கு வழிகளை தேடுகின்றனர். சரியான ஆய்வை தவிர்க்கின்றனர். உண்மையான பலவீனங்களை அடையாளம் கண்டு சொல்வதற்கு பதிலாக நேரடியாக ஒருவரை குற்றம் சாட்டுகின்றனர். என்னை பற்றி தவறான குற்றச்சாட்டுகள் எழும்போதெல்லாம் நான் என் நாட்டுக்கு முழு அர்ப்பணிப்புடன் சேவை செய்ய போய்விடுகிறேன். சிறு வயதில் ஆர் எஸ் எஸ் கூட்டங்களில் பங்கேற்பது எப்போதும் எனக்கு மகிழ்ச்சியை தந்தது. நாட்டுக்கு பயனுள்ளவனாக இருக்க வேண்டும் என்ற குறிக்கோள் என் மனதில் எப்போதும் இருந்தது. அதை ஆர் எஸ் எஸ் எனக்கு கற்றுக் கொடுத்தது. ஆர் எஸ் எஸ்ஸை விட பெரிய தொண்டு செய்யும் தன்னார்வ தொண்டார் யாரும் இல்லை. ஆர் எஸ் எஸ்ஸை புரிந்து கொள்வது எளிதானதல்ல. ஆர் எஸ் எஸ் அதன் உறுப்பினர்களுக்கு வாழ்வின் நோக்கத்தை அளிக்கிறது. எல்லாமே தேசம்தான். சமூக சேவையை கடவுளின் சேவை என்று கற்பிக்கிறது. ஞானிகளும் விவேகானந்தரும் சொன்னதைத்தான் ஆர் எஸ் எஸ் கற்றுத்தருகிறது. கல்வித்துறையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவதற்காக வித்யா பாரதி என்ற அமைப்பை ஆர் எஸ் எஸ்ஸின் சில உறுப்பினர்கள் ஏற்படுத்தினர். இன்று அவர்கள் நாடு முழுவதும் எழுபதாயிரம் பள்ளிகளை நடத்துகின்றனர். அவற்றில் முப்பது லட்சம் மாணவர்கள் படிக்கின்றனர். இடதுசாரிகளின் தொழிலாளர் இயக்கங்கள் உலக தொழிலாளர்களை ஒன்றுபடுங்கள் என்று முழக்கமிடுகின்றன. ஆனால் ஆர் எஸ் எஸ்ஸின் தொழிலாளர் பிரிவோ தொழிலாளர்களை உலகத்தை ஒன்றுபடுத்துங்கள் என்று சொல்கிறது என பிரதமர் மோடி கூறினார்.
कि आपने जीवन भर अपने देश भारत को सबसे ऊपर रखने की बात कही है। जब आप आठ साल के थे तब आप आरएसएस में शामिल हुए, जो हिंदू राष्ट्रवाद के विचार का समर्थन करता है। क्या आप आरएसएस के बारे में बता सकते हैं और उनका आप पर क्या प्रभाव पड़ा? आप जो भी आज हैं और आपके राजनीतिक विचारों के विकास पर उनका क्या प्रभाव पड़ा?
देखिए, एक तो।
बचपन में कुछ न कुछ करते रहना, ये स्वभाव था मेरा। मुझे याद है मेरे यहाँ एक माकोसी, मुझे नाम बोला या नहीं, वो सेवा दल के शायद हुआ करते थे, माकोसी सोनी ऐसा कुछ तो भी थे। अब वो हाथ एक बजाने वाली डफली जैसा रखते थे अपने पास, और देशभक्ति के गीत, और उनकी आवाज़ भी बहुत अच्छी थी। तो हमारे गांव में आते थे तो अलग अलग जगह पे उनके कार्यक्रम होते थे, तो मैं पागल की तरह बस उनको सुनने चला जाता था। रात रात भर उनके देशभक्ति के गाने सुनता था, मुझे मजा आता था। क्यों आता था वो पता नहीं है। वैसे ही मेरे यहाँ राष्ट्रीय स्वयंसेवक संघ की शाखा चलती थी। शाखा में तो खेल कूद होता, लेकिन देशभक्ति के गीत होते थे। वो मन को जरा बड़ा मजा आता था, एक मन को छूता था, अच्छा लगता था। तो ऐसे ही करके हम संघ में आ गए। तो संघ के एक संस्कार तो मिले कि भाई कुछ भी सोचो करो, अगर वो पढ़ते हो तो भी सोचो कि मैं इतना पढ़ूं इतना पढ़ूं मैं देश के काम आऊं। अगर व्यायाम करता हूं मैं ऐसा व्यायाम करूं ऐसा व्यायाम करूं मेरा शरीर भी देश को काम आए। ये संघ के लोग सिखाते रहते हैं।
உக்ரைன் ரஷ்யா போர் குறித்து கருத்து தெரிவித்த பிரதமர் மோடி, இன்றைய உலகம் உணவு, எரிபொருள், உரத்துக்கான நெருக்கடிகளை சந்தித்து வருகிறது. அதனால் உலகம் அமைதியை நோக்கி ஒன்றுபட வேண்டும். என்னை பொறுத்தவரை நான் எப்போதும் அமைதியின் பக்கம் நிற்கிறேன், நடுநிலை வகிக்கவில்லை. எனக்கு ஒரு நிலைப்பாடு உள்ளது, அதுதான் அமைதி. நான் அமைதிக்காகவே பாடுபடுகிறேன் என்றார். பாகிஸ்தான் குறித்த ஒரு கேள்விக்கு பதிலளித்த மோடி, அந்நாடு மீண்டும் மீண்டும் இந்தியாவுடன் முரண்படுகிறது. எங்களுக்கு எதிராக அவர்கள் ஒரு மறைமுக போரை நடத்துகின்றனர். அதை சித்தாந்த ரீதியில் புரிந்து கொள்ளாதீர்கள். இரத்த களரியை ஏற்படுத்துவதில் என்ன சித்தாந்தம் இருக்கப் போகிறது என பிரதமர் மோடி கூறினார்.
பட்ஜெட்டும் ஹிட், தமிழும் ஹிட், முதல்வர் ஸ்டாலின் பெருமிதம். இந்திய அளவில் தமிழக பட்ஜெட்டும் தமிழும் ஹிட் அடித்துள்ளதாக முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.
பட்ஜெட் லோகோவை வெளியிட்டிருந்தேன். மொழிக் கொள்கையில் நம்ம எந்த அளவுக்கு உறுதியாக இருக்கோம்னு காட்ட அதில் ரூன்னு வச்சுருந்தோம், அவ்வளவுதான். ஆனால் தமிழை பிடிக்காதவங்க அதை பெரிய நியூஸ் ஆக்கிட்டாங்க. ஒன்றிய அரசுக்கிட்ட நூறு நாள் வேலை திட்டத்துக்கான சம்பளத்தை தாங்க, பேரிடர் நிதி தாங்க, பள்ளி கல்வி நிதியை விடுவீங்கன்னு தமிழ்நாடு சார்பாக நூறு கோரிக்கை வச்சுருப்பேன். அதுக்கெல்லாம் பதில் பேசாத ஒன்றிய நிதியமைச்சர் இதை பற்றி பேசியிருக்காங்க. அவங்களே பல பதிவுகளில் ரூனு தான் போட்டிருக்காங்க. ஆங்கிலத்திலையும் எல்லாரும் ருப்பீஸை சிம்பிளாக ஆர்எஸ்ன்னு தான் எழுதுவாங்க. அதெல்லாம் பிரச்சனையாக தெரியாதவங்களுக்கு இதுதான் பிரச்சனையாக தெரியுது போல். மொத்தத்தில் இந்திய அளவில் நம்ம பட்ஜெட்டும் இட்டு தமிழும் இட்டு.
ஐந்து பட்ஜெட்டுமே அட்டர் ஃபிளாப் தான், பழனிசாமி விமர்சனம்.
தமிழக பட்ஜெட் குறித்து நேற்று முதல்வர் ஸ்டாலின் வெளியிட்ட வீடியோவை எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி விமர்சித்துள்ளார். அவரது அறிக்கையில் கூறியிருப்பதாவது: மக்களுக்கு ஒன்றுமே இல்லாத வெற்று பட்ஜெட்டை மறைக்க ஒரு வீடியோ ஷூட் நடத்தி வெளியிட்டுள்ளார் ஃபெயிலியர் மாடல் அரசின் விளம்பர மாடல் ஸ்டாலின். உலக பொருளாதார அறிஞர்களுடன் இணைந்து இந்த பட்ஜெட்டை தயாரித்ததாக அவர் கூறியிருப்பது இந்த பொருளாதார ஆண்டின் நல்ல நகைச்சுவை. தன் பட்ஜெட் பற்றி நாளேடுகள் என்ன சொல்கின்றன என்பதை ஆர்வத்தோடு படித்து காட்டும் இவர், அதே நாளேடுகளில் நாள்தோறும் வருகின்ற இந்த ஆட்சியின் அவலங்கள் குறித்த செய்திகளை இதே அர்ப்பணிப்புடன் படித்து காண்பிப்பாரா? உலகத்திலேயே தன் கட்சியின் ஐடி விங்கைச் சேர்ந்தவர்களின் பதிவுகளையே மக்கள் கருத்தாக கருதி புலகாங்கிதமடையும் ஒரே முதல்வர் ஸ்டாலின் தான். தன் பட்ஜெட் பற்றி தலைமைச் செயலக ஊழியர்கள் நினைப்பது என்ன, ஆசிரியர்கள் நினைப்பது என்ன, இதர அரசு ஊழியர்கள் நினைப்பது என்ன, விவசாயிகள், தொழில் முனைவோர், உழைக்கும் மக்கள் நினைப்பது என்ன என்பதை அறியாமல் ரூ போட்டதால் பட்ஜெட் ஹிட்டாகிவிட்டது என்று சினிமா வசனம் பேசுகிறார். பட்ஜெட் ஹிட்டாவது என்பது அறிவிப்பதில் இல்லை, செயல்படுத்துவதில் என்பதே உண்மை. அப்படி பார்த்தால் திமுக ஆட்சிக்கு வந்து போட்ட ஐந்து பட்ஜெட்டுமே அட்டர் ஃபிளாப் தான். எழுபத்தி இரண்டு ஆண்டுகால தமிழகத்தின் ஆட்சிகளின் மொத்த கடனையும் நான்கு ஆண்டுகளில் வாங்கி கடன் வாங்குவதில் ரெக்கார்ட் பிரேக் மற்றும் பிளாக்பஸ்டர் சாதனை செய்த ஒரே முதல்வர் ஸ்டாலின் தான். இந்த பட்ஜெட் தான் தமிழக அரசியல் வரலாற்றில் திமுகவின் இறுதி பட்ஜெட் என்பது மக்களின் கருத்து. இந்த budget simply waste, Stalin budget simply waste என எடப்பாடி பழனிசாமி விமர்சித்துள்ளார். செங்கோட்டையனின் பதவிகளை பறிக்க திட்டமா? பழனிசாமியுடன் மோதல் அதிகரிப்பு. அதிமுகவில் பொதுச் செயலர் பழனிசாமிக்கும் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனுக்கும் இடையேயான மோதல் அதிகரித்து வருகிறது. கட்சியில் ஈரோடு புறநகர் மேற்கு மாவட்ட செயலர், அமைப்பு செயலர் பதவிகளை செங்கோட்டையன் வகிக்கிறார். சமீபத்தில் செங்கோட்டையனின் சொந்த மாவட்டத்தை சேர்ந்த நான்கு பேருக்கு அவரிடம் கலந்து ஆலோசிக்காமல் மாநில பதவிகளை பழனிசாமி வழங்கினார். இதனால் செங்கோட்டையன் அதிருப்தி அடைந்தார். அதைத் தொடர்ந்து பழனிசாமிக்கு விவசாயிகள் நடத்திய பாராட்டு விழாவில் ஜெயலலிதா படம் இல்லை என கூறி விழாவில் செங்கோட்டையன் கலந்து கொள்ளவில்லை. அதன்பின் இருவரும் நேருக்கு நேர் சந்திப்பதை தவிர்த்து வருகின்றனர். சட்டசபையில் பட்ஜெட் தாக்கலின் போது அரசுக்கு எதிராக அதிமுக எம்எல்ஏக்கள் முழக்கம் எழுப்பிய போது செங்கோட்டையன் அமைதி காத்தார். மறுநாள் சபாநாயகரை அவர் சந்தித்தது கட்சிக்குள் சலசலப்பை ஏற்படுத்தியது. தொகுதி சம்பந்தமாக பேசியதாக அவர் கூறினார். சாணக்கியா யூடியூப் சேனல் ஆண்டு விழாவில் பேசிய செங்கோட்டையன் பிரதமர் மோடி, மத்திய அமைச்சர் நிர்மலாவை புகழ்ந்தார். இது பழனிசாமி தரப்பினருக்கு அதிருப்தியை ஏற்படுத்தியது. அவரை கண்டிக்கும் வகையில் பொதுவெளியில் அவர் இப்படி நடந்து கொள்வது அநாகரிகம் என்று முன்னாள் அமைச்சர் வைகை செல்வன் கூறினார். இச்சூழலில் ஏற்கனவே பாரதிய ஜனதாவுக்கு ஆதரவாக செயல்பட்டோரின் கட்சி பதவிகளை பறித்தது போல செங்கோட்டையனின் பதவிகளையும் தற்காலிகமாக பறிப்பது குறித்து மூத்த நிர்வாகிகளுடன் பழனிசாமி ஆலோசித்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதே நேரம் செங்கோட்டையனை பழனிசாமி அழைத்து பேசாததும் மூத்த நிர்வாகிகள் சிலரிடம் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது.
இது பற்றி அதிமுக நிர்வாகிகள் சிலர் கூறும்போது, செங்கோட்டையனிடம் பழனிசாமி நேரில் பேசினாலே பிரச்சினை தீர்ந்துவிடும். ஆனால் பழனிசாமியோ அதிருப்தியில் உள்ள ஒவ்வொருவரையும் அழைத்து பேச முடியுமா? யாராக இருந்தாலும் கட்சி தலைமைக்கு கட்டுப்பட வேண்டும் என்கிறார். ஏற்கனவே பன்னீர்செல்வம் மற்றும் அவரது ஆதரவாளர்கள் நீக்கப்பட்டதால் தென் மாவட்டங்களில் கட்சி பலவீனம் அடைந்துள்ளது. இப்போது செங்கோட்டையனுடன் மோதல் ஏற்பட்டுள்ளது. ஆரம்பத்திலேயே இதை தீர்த்தால் கட்சிக்கு நல்லது என்பதே மூத்த தலைவர்கள் சிலரின் எண்ணமாக இருக்கிறது என நிர்வாகிகள் கூறினர். ஸ்டாலின் முதல்வரான பின் எதுவும் மாறவே இல்லை. அரசு துறை பதவிகளில் ஓய்வு அதிகாரிகள். தமிழகத்தில் முப்பத்தி ஏழு கழகங்கள், வாரியங்களில் உயர் பதவிகள் முதல் உதவியாளர் வரை ஓய்வு பெற்ற அதிகாரிகள் ஆக்கிரமித்து வருகின்றனர். குறிப்பாக கம்பெனி செக்ரட்டரி, ஃபீல்டு ஆபீசர்ஸ், ஆய்வாளர், மேலாளர்கள், உதவியாளர்கள் என பல பதவிகளில் ஆபீசர் ஆன் ஸ்பெஷல் டியூட்டி என்ற அடிப்படையில் ஓய்வு பெற்றவர்களே தொடர்கின்றனர். மாநில அளவில் அனைத்து அரசு துறைகளிலும் நான்கு புள்ளி ஐந்து லட்சத்துக்கும் மேற்பட்ட பணியிடங்கள் காலியாக உள்ளன. இவற்றை நிரப்பாததால் ஊழியர்களின் பணிச்சுமை அதிகரித்துள்ளது. ஆயிரக்கணக்கான காலி பணியிடங்கள் அவுட்சோர்ஸ் வாயிலாக நிரப்பப்பட்டு வருகின்றன. இதுகுறித்து அரசு ஊழியர்கள், ஆசிரியர் சங்கங்களின் நிர்வாகிகள் கூறும்போது, அரசு கழகங்கள், வாரியங்களில் ஓய்வு பெற்றவர்கள் மீண்டும் அதிக சம்பளத்தில் நியமிக்கப்படுகின்றனர். இவர்களுக்கு பதில் தற்காலிக ஊழியர்களாக பணியாற்றுபவர்களை நிரந்தரம் செய்யலாம். ஆனால் நிதி ஆதாரம் இல்லை என அரசு கைவிரிக்கிறது. முதல்வர் ஸ்டாலின் எதிர்க்கட்சித் தலைவராக இருந்தபோது அவுட்சோர்ஸ் நியமனங்கள் என்பது இளைஞர்கள் அறிவு, உழைப்பை குறைந்த கூலிக்கு சுரண்டும் செயல் என்று விமர்சித்தார். ஆனால் அவர் முதல்வரான பின் அதே நிலைதான் தொடர்கிறது. காலி பணியிடங்களை நிரப்ப முதல்வர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றனர்.
அதிகரிக்கும் ஆன்லைன் மோசடிகள், கடன் செயலிகளை பதிவிறக்க வேண்டாம். ஆன்லைன் மோசடிகள் அதிகரித்து வருவதால் போலி கடன் செயலிகளை பதிவிறக்கம் செய்ய வேண்டாம் என மாநில சைபர் குற்றப்பிரிவு போலீசார் எச்சரித்துள்ளனர். இதுகுறித்து தமிழ்நாடு இணையவழி குற்ற தடுப்பு பிரிவு வெளியிட்ட அறிவிப்பில் குறிப்பிட்டிருப்பதாவது: சைபர் குற்றவாளிகள் மக்களை ஏமாற்ற பல்வேறு தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி வருகின்றனர். தற்போது போலி கடன் செயலிகள் வாயிலாக பணம் தேவைப்படும் மக்களை கவர்ந்தெழுக்க மிக குறைந்த வட்டி, விரைவான ஒப்புதல் என ஆசை வார்த்தைகள் கூறி கடன் வழங்குகின்றனர். இந்த செயலியை பதிவிறக்கம் செய்யும் போது எஸ் எம் எஸ் போன்றவற்றுக்கு கண்மூடித்தனமாக ஒப்புதல் அளிக்கின்றனர். இதனால் பயனாளரின் தனிப்பட்ட தகவல்கள் அனைத்தும் திருடப்பட்டு அவர்களை சைபர் குற்றவாளிகள் மிரட்டுகின்றனர். குறிப்பாக புகைப்படங்களை ஆபாசமாக சித்தரித்து பயனாளரின் நண்பர்கள் அனைவருக்கும் அனுப்பி வைக்கின்றனர். இது தேவையற்ற அச்சம், அவமானத்தை ஏற்படுத்துகிறது. இதுபோன்ற முறைகேடுகள் தொடர்பாக இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் ஒன்பதாயிரத்து எண்ணூற்று எழுபத்து மூன்று புகார்கள், இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் மூன்றாயிரத்து எண்ணூற்று முப்பத்து நான்கு புகார்கள் இன்று வரை பதிவு செய்யப்பட்டுள்ளன. எனவே முறையான சரிபார்ப்பு இல்லாமல் கடன் செயலிகள் உறுதியளிக்கும் தகவல்களை நம்ப வேண்டாம். கடன் செயலிகளையும் பதிவிறக்கம் செய்ய வேண்டாம் என தமிழ்நாடு இணையவழி குற்றத்தடுப்பு பிரிவு அறிவுறுத்தியுள்ளது.
பங்களாவில் வசித்தவர் கடைசியில் சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டார். நகைச்சுவை நடிகை பிந்து கோஷ் மரணம். மூத்த நகைச்சுவை நடிகை பிந்து கோஷ் உடல்நலக் குறைவால் மரணமடைந்தார். அவருக்கு வயது எழுபத்தாறு. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதுகளில் மனோரமா, கோவை சரளா போல பிந்து கோஷும் தமிழ் சினிமாவில் காமெடியில் கலக்கியவர். தமிழ், தெலுங்கு என நூற்றுக்கும் மேற்பட்ட படங்களில் நடித்துள்ளார். சிறுவயதில் குழந்தை நட்சத்திரமாக சில படங்களில் நடித்தவர் கங்கை அமரன் இயக்கிய கோழி கூவுது படத்தில் காமெடி நடிகையாக அறிமுகமானார். அந்த படத்தில் இவரது காமெடிக்கு வரவேற்பு கிடைத்ததால் அடுத்தடுத்து வாய்ப்புகளும் தேடி வந்தன. சிவாஜி கணேசன், ரஜினிகாந்த், கமல்ஹாசன், மோகன், பிரபு, விஜயகாந்த் உள்ளிட்ட ஸ்டார்களுடன் காமெடி பாத்திரங்களில் பிந்து கோஷ் நடித்துள்ளார். அதன்பின் பல்வேறு உடல்நல பிரச்சினை காரணமாக சினிமாவிலிருந்து முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக ஒதுங்கியிருந்தார். சினிமாவில் உச்சத்தில் இருந்த சமயத்தில் தசரதபுரத்தில் பங்களா வீட்டில் வசித்தார். வீட்டு வேலை செய்ய வேலையாட்கள் இருந்தனர். ஆசையாக பத்து நாய்களை வளர்த்தார். சினிமா வாய்ப்பு குறைந்து போன நிலையில் சம்பாதித்ததில் பாதி சிகிச்சைக்காகவே செலவழித்தார். ஒரு கட்டத்தில் வீடு, கார் எல்லாவற்றையும் விற்றுவிட்டு வாடகை வீட்டில் தனியாக வசித்து வந்தார். தமது கடைசி காலத்தில் மருத்துவ செலவு, சாப்பாட்டு செலவுக்கே பிந்து கோஷ் கஷ்டப்பட்டு வந்த நிலையில் காலமானார்.